veeraraghava Vaidya Veeraraghava, Kanagavalli சமேத veeraraghava, காக்கும் குணநிதியே வீரராக.
வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கம். ஸ்ரீ அகோபிலமடம் ஆதீன பரம்பரை மிராசை சேர்ந்த ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி தேவஸ்தானம் திருவள்ளூர். சோபகிருது வருடம் தை மாதம் பிரம்ம உற்சவம். தினசரி காலை மாலை இரு வேளைகளில் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் வீதி உலா. ஒன்பதாம் நாள் பன்னிரண்டு இரண்டு இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆள்மேல் பல்லக்கு புறப்பாடு. இரவு விஜயகோடி விமான புறப்பாடு. இந்த அனைத்து நிகழ்வுகளையும் நமது ஸ்ரீ ஞானவாசல் யூடியூப் சேனலில் பக்தர்கள் அனைவரும் கண்டு ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமான் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்க.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.